ஆடாமல் ஜெயிச்சோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ், சந்தோஷம் தானே. அந்த மாதிரி வந்துட்டு மெகா ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே முன்னேறி சென்றுள்ளார்கள் என்றே சொல்லாங்க. csk ஒரு 3 தமிழர்களை பிக் பண்ணியிருக்காங்க. அந்த 3 தமிழர்களும் dhoni க்காக வந்துட்டு என்ட்ரி ஆயிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அந்த 3 தமிழர்கள் யார்? அண்டு நெக்ஸ்ட் இயருக்கான 25க்கான Mega auction வந்துட்டு இந்த மந்த் 24, 25 நடைபெற உள்ளது. அண்டு இன்னொரு அதிகாரப்பூர்வமான தகவல் என்னென்னா, KL ராகுலை வந்துட்டு RCB வந்துட்டு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. கேப்டனாக நியமனம் பண்ண போகிறாங்க. அந்த டீம் அவ்வளோதாங்க, உருப்படாது. அவனுக்கே ஏகப்பட்ட நோய் இருக்குது, ஜீவன் செத்து போன பையன். பட்டு லக்னோவை அழித்த மாதிரி RCB team அழிஞ்சு தான் கிடக்கு. அது மீளுமான்னு கேட்குறீங்களா? என்னை பொறுத்தவரை KL ராகுல் வேணாங்க, அவனை எடுக்கிறதுக்கு இந்த டீமையே விற்றுட்டு போயிடலாம். பட்டு ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, வில்லங்கத்தை விலை கொடுத்து வாண்டடாக வாங்குறாங்க, அழிய போகிறாங்க. நம்ம சொல்லி பார்த்தாச்சு, தலையெழுத்து தளபதி என்ன எழுதியிருக்கோ அதுதானே எழுதியிருக்கும். ஓகேங்க, இனிமேல் வந்துட்டு RCB மேலே வருமானு கேட்டிங்கன்னா கதம் கதம் தான். ஓகே, இந்த நிலையில் csk அப்டேட்குள்ளே போயிடலாம். RCB fans அனைவருமே ஒரே கோச்சிக்கிறாதீங்க, உண்மையை தான் சொன்னேன், என் மனசில் பட்டதை சொன்னேன். KL ராகுல் உங்களுக்கே நீங்களே யோசிச்சு பாருங்கள், அவன் சரியாக வருவானா வரமாட்டானான்னு. சரியாக வரவே மாட்டான், எந்த டீமுக்கும் சரியாக வரமாட்டாங்க. பட்டு அவனை போய் எடுத்திருக்காங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது RCB team எந்த நிலைமைக்கு போக போகுதுன்னு. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு csk 3 தமிழர்களை பிக் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட விமர்சனம், தமிழன் இல்லை, தமிழன் இல்லை, தமிழன் இல்லை, இப்படி எத்தனை பேர் வந்துட்டு கரிச்சு கொட்டினாங்க. பட் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு தீர்வை எழுதியிருக்காரு என்று சொல்லலாம் MS dhoni. அதை விட ஒரு தனி சிறப்பு என்னன்னா, csk fans அனைவரும் செம்ம ஹாப்பியாக இருங்க. அண்ட் dhoni நேரடி களத்துக்கு மெகா ஆக்ஷனில் வந்துட்டு கலந்துக்கிற போறாருங்க. அவர் தான் வந்துட்டு முக்கியமான பிளேயர்களை ட்ரேட் பண்ண போறாரு களத்தில். ஓகேவா? ஏன்னா களத்தில் அவரோட பங்களிப்பு வந்துட்டு 25 IPL கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இம்பாக்ட் பிளேயராக தான் பயணிப்பார் என்றும் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க. ஓகே, இந்த நிலையில் 3 தமிழர்கள் வந்துட்டு csk பிக் பண்ண போறாங்க. இந்த பேசின பேச்சுக்கெல்லாம் வந்துட்டு வாயில சென்டர் பிரஸை வச்சு பூட்டியிருக்காரு என்றே சொல்லலாம். ஓகே, கம்மு வச்சு பூட்டியிருக்காருங்க. இந்த நிலையில வந்துட்டு முதல் ஆப்ஷன்ல Washington sundar அவரிடம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி Ashwin, அதனால தான் RR டீம்ல இருந்தே அவர் வெளியே வந்திருக்காரு. அண்டு மூன்றாவது தமிழன் வந்துட்டு tnatarajan. இப்போ பத்ரனா இல்லைன்னு வைங்களேன், பாதியில அத்து விட்டு போனார் இந்த சீசன். அதுக்கப்புறம் நம்ம பிளே ஆஃப்குள்ள போக முடியல. அப்போ டெத்தில் வந்துட்டு வலுப்படுத்தணும். அந்த அளவுக்கு டெத்தில் யார் சூப்பராக போடக்கூடியவர்? நம்ம tnatarajan தான். ஆக்கர் நங்கு நங்குன்னு வீசுவாருங்க. இந்த நிலையில் அவரை பிக் பண்ணியிருக்காங்க. இந்த 2 ஸ்பின்னர் எதுக்கு பிக் பண்ணியிருக்காங்கன்னா, சென்னை ஆடுகளம் உங்களுக்கே தெரியுங்க, ஸ்பின்னுக்கு தான் 100% எடுபடும். ஓகேவா? 7 மேட்ச் நம்ம ஓன் கிரவுண்டில் நடக்கும். 7 மேட்ச் வின் பண்ணாலே 14 பாயிண்ட் போதுமானது தான் பிளே ஆஃப்குள்ளே போக. அதே கண்டிஷனில் ஒரே மேட்ச் வின் பண்ணாலும் 16 பாயிண்ட் துல்லியமாக போயிடலாம். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வெறும் ஸ்பின்னர் எடுத்தால் யூஸ்ஃபுல் கிடையாதுங்க. அந்த ஸ்பின்னர் வந்துட்டு ஆல்ரவுண்டராக இருக்கணும், ஸ்பின்னர் ஆல்ரவுண்டராக இருக்கணும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் Washington sundar செம்ம பேட்ஸ்மேன். Ashwin வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் செம்மையாக ப்ளே பண்ணுவார். அப்புறம் என்ன ப்ரோ டெஸ்ட்டில் பிடுங்கிட்டாரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்ட்டு வேறு நான் வேறு எங்கள் அப்பா வேறுங்கிற மாதிரி நம்ம IPL ஆடுகளம் எப்படி இருக்குன்னா மொட்டை பிச்சாக இருக்குங்க, சிக்ஸர் பவுண்டரி போகும். இதில் வந்துட்டு யார் வேணாலும் விளையாண்டுக்கலாம், இறங்கி செஞ்சுக்கலாம். அதனால வந்துட்டு Ashwin வந்துட்டு கரெக்டான பிக்காக இருப்பார். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இந்த 3 பேரிடமும் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேரும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப கன்வே பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. dhoniக்கு வந்துட்டு இந்த லாஸ்ட் இயரு இவங்க 3 பேருக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷனாக அமைஞ்சவர் வந்துட்டு MS dhoni. ஓகேவா? அதாவது Ashwin வாழ்க்கையவே வேற லெவலுக்கு வேற பரிமாணத்தை கொண்டு போனவர் நம்ம dhoni தாங்க. இந்த நிலையில் 3 வீரர்களும் வந்துட்டு சென்னை டீமில் விளையாட போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதெல்லாம் யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா dhoni ஒருவருக்காக என்றும் இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா பணத்தை மதிக்காமல், அதாவது பணம் மேட்டரே கிடையாது, dhoniக்காக ஏதாவது செஞ்சுட்டு போவோம் கடைசி நேரத்துலன்னு ஒரு நல்ல முடிவை வந்துட்டு எடுத்திருக்காங்க. இது csk அணிக்கு ஒரு கூடுதல் பலம் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.